ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு நித்தியத்திற்காக முதலீடு செய்வது என்ற தலைப்பு, இன்வெஸ்டிங் ஃபார் எட்டர்னிட்டி. இந்த உலகத்தில் ஒரு சாதாரண மனிதன் தொடங்கி உலகத்தின் பெரிய பொறுப்புகளிலும் பதவிகளிலும் செல்வத்திலும் உயர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்கும் அனைவருமே தற்காலிகமாக வாழக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம் என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நித்தியம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. மரணத்துக்கு பின்பு உள்ள நித்திய வாழ்க்கை. இந்த நித்திய வாழ்க்கையிலே நாம் பங்கடைய வேண்டும். அதற்கென்று சொல்லி அதற்குரிய வழிமுறைகளை பரிசுத்த வேதாகமம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பூமியிலே நாம் தேவனுக்கென்று சொல்லி செய்யக்கூடிய பல விஷயங்களை முன்னிட்டு அவைகள் நித்தியத்திலே பரலோகத்திலே அவைகள் கணக்கில் வைக்கப்பட்டு அவைகள் பொக்கிஷங்களாய் மாறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 10-15 வரை உள்ள வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதின்மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதின்மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும் என்று சொல்லி எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கென்று சொல்லி நாம் என்னென்ன விதத்திலே ஊழியங்களை செய்யலாம் என்று சொல்லி நாம் அறிந்து அவ்விதமாய் நாம் செய்ய வேண்டும். இங்கே இந்த கட்டுகிறது நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தருக்காய் நாம் கட்டுகிற காரியங்கள், செய்கிற காரியங்கள் நிலைத்திருக்குமே ஆனால், அந்த அக்கினி சோதிக்கும், அப்பொழுது நிலைத்திருக்குமே ஆனால் அந்த கூலியை அவன் பெறுவான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இயேசு கிறிஸ்துவுக்காக நம்முடைய பணத்தை செலவழிப்பது, நேரத்தை செலவழிப்பது, உடல் உழைப்பை கொடுப்பது, இப்படி இன்னும் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களிலே இயேசு ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு ஒன்று உண்டு என்று சொன்னார். அது இந்த போஜனம் எல்லாம் அழிந்து போகிற போஜனம், நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பியுங்கள் என்று சொன்னார். காரணம், நாம் நித்தியத்திலே நீடூழியாய் வாழப்போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது அங்கே என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அந்த அறிவு வேதத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொண்டு அதை நாம் செயல்படுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். இவ்விதமாக தேவனுக்கென்று நாம் செய்கிற காரியங்கள், எடுக்கிற பிரயாசங்கள், அதற்கெல்லாம் நிச்சயமாய் பலன் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை அப்படி வெறுமையாய் விடுகிறதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த வசனங்களை முன்னிட்டு நாம் கர்த்தருக்கென்று சொல்லி ஊழியங்களிலே இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது என்னென்ன விஷயங்கள் என்று சொல்லி வரும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே நாம் அதை தியானிப்போம், ஜெபம் செய்வோம். சர்வவல்ல தேவனை நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். உமக்கென்று நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீர் நன்மையை வைத்திருக்கிறீர், ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர். அது பரலோகத்திலே நித்தியத்திலே ஆண்டவரே அவைகளெல்லாம் சேமிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.